கடக்குன்னு குடிச்சிட்டாங்கன்னா நுரையீரல் சம்பந்தப்பட்ட கோளாறுகள் வராது. ஈஸ்னோஃபீலியா, இந்த பஃப் அடிக்கிறவங்க எத்தனையோ பேர் நுரையீரல் கோளாறுனால கஷ்டப்படுறாங்க. இன்றைக்கி நம்மளுடைய சீத காற்று மண்டலம் வந்து ரொம்ப தூசியாக இருக்குது. இதுக்கு இந்த மாதிரி ஜூஸுகள், நலந்தரும் ஜூஸுகளை குடிச்சிங்கன்னா நல்லது. இந்த உணவகம் நடத்துகிறவங்களும் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான விஷயங்களை அவங்க கடைகளில் சப்ளை பண்ணாங்கன்னா வியாபாரம் பெருகும். நெல்லிக்காய் ஜூஸு, ராகி கூழ், கம்பங்கூழ், இந்த மாதிரி சிறுதானிய உணவு பண்டங்கள், கற்றாழை ஜூஸு, கற்றாழை, வெள்ளரிக்காய், நெல்லிக்காய் மூணையும் கற்றாழையில் அந்த சத பகுதியை எடுக்கணும். எடுத்து நல்லா சுத்தமாக நாலஞ்சு தடவை கழுகிட்டு கற்றாழை, நெல்லிக்காய், இன்னொன்று என்ன சொன்னேன், கற்றாழை, நெல்லிக்காய், வெள்ளரிக்காய் மூணையும் மிக்சியில் அடித்து வடிகட்டி குடிச்சிங்கன்னா உங்களுக்கு சருமம் நல்ல பொலிவாக இருக்கும். உஷ்ண சம்பந்தமான நோய்கள் வராது. இதை செய்து சாப்பிடுவீங்களா? பலன் பெறுவீங்களா? இந்த சிற்றுண்டி ச உணவகங்கள் நடத்துகிறவங்க இந்த மாதிரி நலந்தரும் ஜூஸுகளையும் பானை பானையாக வச்சு சப்ளை பண்ணாங்கன்னா அவங்க உணவு கடை நல்லா நடக்கும். ரெண்டு பானையில் நுரையீரலுக்கு நலந்தரும் முள்ளங்கி ஜூஸ், உஷ்ண சம்பந்த நோய்களை தீர்க்கும் நெல்லிக்காய் ஜூஸுன்னு போட்டு ரெண்டு பானை நிறச்சி வச்சுட்டு சிற்றுண்டி கடையும் நடத்துனாங்கன்னா நல்ல வியாபாரம் ஆகும். அந்த பானை மேலே எழுதிடணும், நுரையீரல் வியாதி தீர்க்கும் முள்ளங்கி ஜூஸ், உஷ்ண வியாதிகளை தீர்க்கும் நெல்லிக்காய் ஜூஸ்ன்னு எழுதி வச்சுட்டாங்கன்னா அவங்க கடைக்கு விளம்பரமே வேண்டாம். எல்லாரும் அதையும் குடிப்பாங்க, ரெண்டு இட்லி சாப்பிடுவாங்க, வடை சாப்பிடுவாங்க, டீ கேட்பாங்க. ஆக ரெண்டு வியாபாரமும் நல்லா நடக்கும். அதே மாதிரி சிறுதானிய உணவுகள் செய்து விற்கலாம். கொழுக்கட்டை, புட்டு, ராகி புட்டு, கம்பங்கூழ், சோள களி, உளுந்தங்களி, உளுந்தங்கஞ்சி இப்படின்னு வச்சு வியாபாரம் பண்ணாங்கன்னா நல்லா எல்லாரும் தேடி வந்து வாங்குவாங்க. என்கிட்ட ஒரு உணவகக்காரங்க ரெண்டு தடவை வந்து கேட்டாங்க, எங்கள் உணவகம் ஓடுறதுக்கு நாங்கள் என்ன செய்யணும்னு கேட்டாங்க. இந்த மாதிரி புதுவிதமான உணவுகளை எல்லாம் காட்டி நீங்கள் அட்ராக்ட் பண்ணலாம். நாராயணா என்னும் பாராயணம் குடிகொண்ட நெஞ்சம் தன்னாலயம், படியேறி வருவோர்க்கு பயமில்லை, பாபங்கள் தீர வேறு வழியே இல்லை, துணையாவதன் சங்கு சக்கராயுதம் தொழுவோர்க்கு அருள்கின்ற திருவேங்கடம் நாராயணா என்னும். கிரிவலத்தில் ரொம்ப கூட்டம் இருக்கும், கூட்டத்தில் பார்க்க முடியாது. உங்களுக்கு அப்படி ஆசையாக இருக்குன்னா கொஞ்சம் சாதாரணப்பட்ட நாளில் போங்க. வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் கிரிவலம் போனாக்கா நவ கிரகங்கள் அருள் கிடைக்கும், தடைப்பட்ட காரியம் தானே நடக்கும்.